ஆ எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. இன்னைக்கு வந்துங்க ஒரு காளானை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த காளான் வந்து இந்த வெங்காயம் இருக்குல்ல, அந்த வகையை சேர்ந்த காளான் தாங்க. இதை சாப்பிட்டா பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் உண்டாகலாம். அதாவது இந்த இந்த காளானை சாப்பிட்றவங்களுக்கு அந்த பார்க்குறவங்க இருக்காங்க, பார்க்குறவங்களாம் வந்து குள்ளமாலாம் தெரியுறாங்களாம். அந்த வீட்டில் இருக்க பொருள்கள்லாம் அப்படியே பறக்கிற மாதிரிலாம் தெரியுதான். இது எந்த காளான், எங்கே கிடைக்குது, ஏன் இந்த மாதிரி செய்யுதுங்கிறத நம்ம இந்த பதிவில் விவரமாக பார்க்கலாங்க. வாங்க.
சீனாவிலைங்க, சீனாவில் யூனான் மாவட்டத்தில் இந்த காளான் வந்து அதிகமாக வந்து விளையுதுங்களாம். இங்கே தான் இந்த பிரச்சனையுங்க. இதை இங்கே உள்ள மக்கள் வந்து பிரியமாக வாங்கி சாப்பிட்றாங்க. இது வந்து அந்த குறிப்பிட்ட மாதங்களில் கிடைக்குதுங்க. இதை சாப்பிட்றதுனால இந்த குறிப்பிட்ட மாதங்களில் தினமும் பல நூறு பேர் இந்த காளானால் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு வர்றாங்களாம். இதனால அங்க இருக்கிற டாக்டர்களே வந்து திண்டாடி போறாங்களாம். ஒவ்வொரு வருஷமும் இந்த பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. பாதிக்கப்பட்டவங்க கதவுக்கு அடியில நுழைஞ்சு போறது, செவுத்துல ஏறி போறது, ஊர்ந்து போறது, இந்த மாதிரி பல விதமான சேட்டைகள் வந்து பண்றாங்களாம். அதெல்லாம் விட இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பார்க்குறவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு வந்து குள்ளமா தெரியுறாங்க. இவங்க எல்லாம் நான் யாரை யாரை பார்க்குறோமோ அந்த மாதிரி அவங்க எல்லாம் வந்து குள்ளமா தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மாய தோற்றத்தெல்லாம் வந்து இந்த காளான் வந்து ஏற்படுத்துதுங்க. இந்த மாதிரி வினோதமான பிரச்சனைகளால ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாங்க காரணம் வந்து ரொம்ப தெளிவா தெரியுதுங்க. இந்த இந்த காளான் இருக்க லான்மா ஓவா ஏசியாட்டுங்கிற இந்த காளான் தாங்க இந்த பிரச்சனைக்கு காரணம். இந்த காளான் வந்து ஒரு வெங்காய வகையை சேர்ந்ததுதான். இந்த காளான்ல உள்ள நச்சுத்தன்மை தான் இந்த பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க. இந்த நச்சுத்தன்மையும் வெப்பத்தால வந்து அழியக்கூடியது தாங்க. சாப்பிட்றவங்க இந்த காளானை சாப்பிடும்போது நல்ல வேக வச்சு சாப்பிட்டா இந்த பிரச்சனை வராது. அரை குறையா வேக வச்சு சாப்பிட்டாதான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து வருதுன்னு சொல்றாங்க. குள்ள மனுஷங்களா மாறி மாய தோற்றத்தை மட்டுமல்லங்க, இது வந்து புதுவிதமான பட்டர்ஃபிளையெல்லாம் பறக்கிற மாதிரிலாம் தெரியுதான். குள்ள மனுஷங்களாகவும் தெரியுது, ஒரு புது விதமான பட்டர்ஃபிளை வந்து பறக்கிற மாதிரி எங்க கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதோட வீட்டில் இருக்கிற பொருள்கள்லாம், இந்த டேபிள் சேரு மற்ற பொருள்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கூட பறக்கிற மாதிரிலாம் தெரியுதான். சிலருக்கு வந்து வாந்தி பேதி கூட வருது அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வந்து உயிருக்கு ஆபத்தானது அல்லங்க. இதை வந்து சாப்பிடும்போது ஒழுங்கா நல்ல விதமா வேக வச்சு சாப்பிட்டா பயமே இல்லைங்க, ஆரோக்கியமா இருக்கலாம்.
இந்த மாதிரி நல்ல விஷயங்க, முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுக்குறேங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.